கம்சனை அழிக்கிறதுக்காகவே அவதாரம் எடுத்தவர் தான் கண்ணன். கம்சன் கொடியவனாக அரசாட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தப்போ அவனோட தங்க தேவகிக்கு திருமண ஏற்பாடு நடக்குது. தங்கை தேவகி தேவகிக்கும் வசுதேவருக்கும் திருமணம் நடக்குது. திருமணம் நடந்த பிறகு மாமனை அழிக்கிறதுக்காக குழந்தை பிறக்கணும் இல்லையா? உடனே வானத்திலிருந்து அசிரீரியா குரல் ஒலிக்குது. கம்சா, நீ அழியக்கூடிய நேரம் நெருங்கிட்டுதுப்பா. உன்னுடைய தங்கைக்கு எட்டு குழந்தைகள் பிறக்கும், அந்த எட்டாவது குழந்தையால் நீ அழிஞ்சு போவே அப்படின்னு அசிரீரி ஒலிக்குது. இவன் வந்து அப்படியே கொதிச்சு எழுறான். தங்கையையும் சிறையில் அடைக்கிறான். முதல் குழந்தையா பெண் குழந்தை பிறக்குது. அந்த பெண் குழந்தையை உடனே அவன் என்ன செய்யறான் தெரியுமா? சுவத்தில் ஓங்கி அடிக்கிறான். சுவத்தில் அடித்த உடனே அது வானத்தை நோக்கி பறந்து போகுது. போய் அதுதான் மகா மாயையாக, நம்மளாம் இப்போ சொல்கிறோம்ல மகமாயின்னு, அந்த மகமாயியாக காட்சி தருது. அதுக்கு பிறகு ஆறு குழந்தைகள் பிறக்குது. அந்த ஆறு குழந்தையும் அவன் கொண்டு வர்றான். எட்டாவதாக அவதிக்கிறார் அவதரிக்கிறார் கண்ணன். ஆவணி மாசத்துல சூரியன் தன்னுடைய ராசியான சிம்ம ராசிக்கு வருகிற போது அஷ்டமி திதியில அவதாரம் எடுக்கிறார் கண்ணன். அவர் ஆயர்பாடியில் வளர்க்கப்படுறாரு. அவர் அவர் பிறந்த தினத்தை தான் நம்ம வந்து கோகுலாஷ்டமி அப்படின்னும் கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னும் கொண்டாடுறோம். அந்த கண்ணனால் கம்சன் அழிக்கப்படுகிறான். அநியாயம் அழிகிறது. நன்றி, வணக்கம்.